S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம். கரெக்டாக யூனியன் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் பயணங்க. நாலு ஏக்கர் ஆறு சென்ட் ஒரு சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சொத்தோட உரிமையாளர் பார்த்தா நாமக்கல்லில் குடியிருக்கார், என்ஜிஓ காலனியில். சுத்தக்கரை இடத்த சொத்து. S N B property YouTube channel நேயர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் தினசரி நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி வாடிக்கையாளர்களும் ஆவணங்கள்லாம் பார்த்துட்டு லீகல் பார்த்துட்டு கிரை எடுத்து நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்கள் நிறுவனத்தோட நே நோக்கமே நேரடியாக உட்கார வச்சு இம்மீடியட்டாக கிரை எடுக்கிறது தான். எந்த ஒரு சொத்துமே தார் ரோடில் அமையிறது அப்படிங்கிறது இறைவனோட பரிசுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த மாதிரி பாக்கி அமையறதில்ல. ஏன்னா ஒரு சொத்து வந்து இன்றைக்கி விற்கணும் அப்படின்னாவே ரோடு பேஸ் இருந்தால் தான் இம்மீடியட்டாக விற்க முடியும். அதை நான் அனைத்து வீடியோலையுமே சொல்லிகிட்ருக்கேன். அதனால் வந்து எல்லாருமே வந்து ஆசைப்படுறது எங்களுக்கு தார் ரோடு சொத்து வேணுங்க, கிணறு வேண்டாம் போர் வேண்டாங்கிறாங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து என்ன காரணம், ஏதாவது ஒரு அவசிய தேவை விற்கும் போது அவங்களுக்கு அந்த ரோடு பேஸ் முக்கியத்துவம் பெறுது. இந்த சொத்து பார்த்தா ஒரு பருப்பு மில்லு கட்டிருக்கிறாரு. அவரால் இப்போ வணிக ரீதியாக இயக்க முடியல. அதனால் அந்த மில்லோடு அப்படியே கொடுத்துட்றாரு. எனக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் கமிஷன் தரணும் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. பணம் தேவை இருக்குது, கொஞ்சம் விற்று கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. எங்கள் நிறுவனத்தோட நோக்கமாக அதிகப்படியாக ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். எப்பயுமே தினசரி வாடிக்கையாளரை இறக்கி கரெக்டாக அந்த பணப்பிரச்சனையை தீர்த்து வச்சுருவோம். இந்த பருப்பு மில்லு வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு சொத்துங்க. அப்படியே ரோட்டில் முற முதல்ல கவர் பண்ணுறோம். ஏன்னா ரோடு தான் முதல் ஷாட், ஃபஸ்ட் ஷாட்டு. பெரிய பெரிய லாரி டிப்பர் எல்லாமே போகும். இப்படி நடந்து போயிட்டுருக்குறேங்க. S N B property YouTube channel நேயர்களே, உங்களோட சொத்து விற்கலாம் தாராளமாக எங்கள் நிறுவனத்தை பயன்படுத்திக்கலாம். விளம்பர கட்டணம் செலுத்தி அழகாக நீங்கள் விற்பனை பண்ணிக்கலாம். S N B property YouTube channel நேயர்களே, இந்த இடத்தோட அளவுன்னு பார்த்தா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாலு ஏக்கர் நாலு ஏக்கருக்கு மேலே ஒரு சில சென்ட் வருது. இந்த சொத்து வந்து எந்த லோனுமே கிடையாது. ப்ராப்பர்ட்டி வந்து நேரடி நீங்கள் ஆய்வு பண்ணிக்கலாம் ஆவணங்களை. நாமக்கல்லில் குடியிருக்காரு. பருப்பு மில்லு பெருசாக ஒரு நூறு பேர்த்து வேலை கொடுக்கணும் அப்படின்னு கட்டினார். பட்டு நிதி சிக்கலால் அப்படியே விற்பனை நடவடிக்கையாக வந்திருக்காரு. எங்கள் நிறுவனம் வந்து விற்று கொடுக்குற பொறுப்பை ஏற்றிருக்கிறோம் எஸ்என்பி.
மிகப்பெரிய குடோனுங்க. ஃபைனலைஸ் வந்துருச்சு. அவர் வந்து நீட்டாக பெயிண்ட் அடித்து கொடுக்குறேன்ட்டார் அந்த உரிமையாளர். இந்த சொத்து வந்து நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்டது. கரெக்டாக சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் வந்துடலாம் இந்த சொத்துக்கு. நடந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா பெரும்பாலும் வந்து இந்த சொத்து வந்து ரெண்டு பேர்த்துக்கு சமமாக இருக்கும். அதாவது வாங்கி விற்கிற வியாபாரிகளுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து எங்களுக்கு தார் ரோடு சொத்தாக வேணும், ஒரு மதிப்பு வாய்ந்த சொத்து வேணும்னு ஆசைப்பட்றாங்க வாடிக்கையாளர். அவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். எங்கள் நிறுவனத்தில் பெரும்பாலும் வாங்கி விற்கிறவங்க தான் அதிகமாக வராங்க. எடுத்துக்காட்டுக்கு போன வாரம் ஒரு முப்பத்தேழு லட்சத்துக்கு ஒரு விற்று கொடுத்தேன் நான். ஒரு ஏக்கரா தான் வாங்கினாங்க இருபத்தேழு லட்சத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா லாபத்தை அனுபவிச்சார் அவர். முப்பத்தேழு லட்சத்துக்கு விற்றார். அது மாதிரி பெரும்பாலும் வாங்கி லாபகரமாக வெளியேறிடுறாங்க. நியாயமான தொழில். இந்த தொழில் வந்து வாங்கி விற்கலாம். அதை யாரும் ஏன் விற்கிறேன்னு கேள்வி கேட்க முடியாது. இந்த நிலம் பொறுத்த வரைக்கும் ஏழ்மையான ஒரு ஆள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத எத்தனை பேரை வாழ வச்சிருக்கு. அதுதான் அந்த பூமி தாய். நிலத்தை மண்டி போட்டு கும்பிடுறோம் எல்லாமே இன்றைக்கி நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கான். அதே மாதிரி வெளியில் நம்பிக்கை கொடுத்தா ஏமாற்றிட்டு ஓடிடுறாங்க. அதனால் யூடியூப்பில் பல யூடியூப்பில் சொல்லியிருக்கேன், நிலத்தில் முதலீடு பண்ணுங்க, தார் ரோடு சொத்தாக முதலீடு பண்ணுங்க. எங்கள் நிறுவனத்திலே வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் வாங்குங்க, ஆனால் தார் ரோட வாங்குங்க தயவுசெய்து. வேலை நடந்துகிட்ருக்கு. மில்லு அருமையான மில்லு, பிரம்மாண்டம். தண்ணி நல்லா அன்லிமிட்டடாக இருக்குது போர்வெல்லில். ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஏக்கரை பாய்க்கலாம் அந்தளவுக்கு தண்ணி, பிரமிப்பான தண்ணிங்க. எடுக்க எடுக்க வடியாத தண்ணி. வேலை நடந்துகிட்ருக்கு. பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி நல்லாயிருக்கும். ஆ
தண்ணி நல்லா இருக்கும். தண்ணி ஃபுல்லாக வருது.
ஓஹோ, எடுக்க எடுக்க வடியாதுங்களா?
தண்ணியெல்லாம் எடுக்க எடுக்க நான் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு நாள் கூட தண்ணி வடிஞ்சதே இல்லை. ஒன்றரை வருஷமாக இங்கேயே தான் வேலை செய்யுது.
ஓஹோ, ஐம்பது ஏக்கரை பாய்க்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது. அரு பரவாயில்ல.
தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இருக்குதுண்ணா.
ஆனால் வந்து விவசாயம் பண்ணிக்கலாம், தொழில் சொந்தமாக பண்ணிக்கலாம்.
பண்ணியும்
பரவாயில்ல. பக்கத்தில் கடை எல்லாமே இருக்குது, மளிகை கடை எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குண்ணா. அது ஒரு கிலோமீட்டர் போனால் டவுன்ண்ணா.
டவுனு வேலை கொண்டம்பட்டிங்க பக்கம்
ம் என்ன ஆ வேளாங்கண்ணப்பட்டி இப்படி போனால் வேளாங்கண்ணப்பட்டி ரொம்ப பக்கம், பூச்சத்திரம் பக்கம்.
பக்கம் புதுச்சத்திரம் பக்கம்.
S N B property YouTube சேனல்களே, இந்த சொத்து அருமையான சொத்துங்க. வாங்கி விற்றாலும் உங்களுக்கு ஒரு மினிமம் வந்து ஒரு லாபம் கிடைக்கும், அதிகப்படியான லாபம் கிடைக்கும். அது உங்களோட சூழ்நிலை பொறுத்தது. ஏன்னா எப்பயுமே நேரடியாக ஒளிப்பதிவு பண்ணுறது தான் எங்களோட நிறுவனத்தோட நோக்கம். எங்கள் நிறுவனத்துக்கிட்ட ஒன்றே ஒன்று, பணம் இருந்தீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. தயவுசெய்து ப்ளீஸ் ஃபோன் பண்ணி நேரத்தை வீணடிக்காதீங்க. ஒன்றே ஒன்று தான், பணத்தோடு வாங்க, நிலத்தை கரையம் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் சும்மாவே இரநூறுவா வச்சுட்டு இருக்கிறீங்க ஃபோன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு ஃபோன் பண்ணி டைம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க ப்ளீஸ். இந்த குடோன் இப்போ கட்டினா கூட ஏறதால ஒன்றரை கோடி ரூபா ஆகும். பிரம்மாண்டமாக இருக்குது. சங்கர் படம், இந்தியன் படம், சங்கர் படத்தில் போட்ட செட்டு மாதிரி இந்த ஓனர் போட்டிருக்காரு. நிதி சிக்கலால் விற்கிறாரு, அதை பயன்படுத்திக்கங்க. இல்லை நீளமான தார்சாலை. இந்த சொத்தை கொள்முதல் பண்ணி பணத்தை மூட்டை மூட்டையை அள்ளணும் அப்படின்னு பெருமாளை வேண்டிக்கிறேன்.